தாக்குதல் தொடர்பான ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கை கிடைத்தவுடன் சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்து அவர்களின் அமைப்புகளை தடை செய்ய வேண்டும் என்பதால் ஆணைக்குழுவின் பரிந்துரைகளை அமுல்படுத்துவது கடினம் என தாம் கர்தினாலிடம் கூறவில்லை எனவும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச தெரிவித்துள்ளார். முஸ்லிம் சமூகம் தனக்கு வாக்களிக்கவில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தாம் வேட்பாளராக களமிறங்குவதற்கு அவர்கள் ஒத்துழைப்பு வழங்கவில்லை எனவும் தாக்குதலில் தொடர்புள்ளதால் தடை செய்ய வேண்டிய எந்தவொரு அமைப்பிலும் தனக்கு நெருங்கியவர்கள் இருக்கவில்லை எனவும் கோட்டாபய ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தாம் பதவிக்கு வந்ததும் அப்போதைய குற்றப்புலனாய்வு திணைக்கள பணிப்பாளரை இடமாற்றம் செய்ததாகவும் விளக்கமறியலில் வைத்ததாகவும் கூறப்படும் குற்றச்சாட்டை மறுப்பதாக அவர் தனது அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளார். போலீஸ் ஆணைக்குழுவினால் இந்த இடமாற்றம் வழங்கப்பட்டதாக முன்னாள் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இதேவேளை 2017ஆம் ஆண்டு அந்த பதவிக்கு நியமிக்கப்பட்ட அந்த பணிப்பாளரின் கீழ் இருந்த குற்றப்புலனாய்வு திணைக்களம் உயிர்த்த ஞாயிறு தினத்தன்று தாக்குதலுக்கு முன்னர் இடம்பெற்ற வவுணதீவு கொலை, மாவனல்லையில் புத்தர் சிலைகளை உடைத்தமை மற்றும் வண்ணாத்துவிலுவில் வெடிப்பொருட்கள் மீட்கப்பட்ட சம்பவங்கள் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனைவிட விழிப்பாக செயற்பட்டிருந்தால் ஜஹ்ரான் உள்ளிட்ட குழுவினரை கைது செய்து இந்த தாக்குதலை தடுத்திருக்கலாம் எனவும் தாக்குதலை நிறுத்த முடியாமல் போனமை குறித்த பணிப்பாளரின் கீழிருந்த குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் தோல்வி எனவும் கோட்டாபய ராஜபக்ச சுட்டிக்காட்டியுள்ளார். அந்த தரப்பினருக்கு உள்ள பொறுப்புகளை ஒன்றில் கவனத்திற்கொள்ளாதிருப்பதற்கு அல்லது அவர்களை விடுவிப்பதற்காக கர்தினால் ஆண்டகை செயற்படுவதாகவும் அவர் தம்மீது தொடர்ச்சியான குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதை பொதுமக்கள் கவனத்திற்கொள்ள வேண்டும் எனவும் கோட்டாபய ராஜபக்ச மேலும் தெரிவித்துள்ளார்.
இதேவேளை தாக்குதல் இடம்பெற்ற சில நாட்களில் கட்டுவாப்பிட்டியவுக்கு சென்ற கோட்டாபய ராஜபக்ச தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கான ஆணையை மக்களிடம் கோரியதை எதிர்க்கட்சியின் பிரதம கொறடா லக்ஷ்மண் கிரியல்ல இன்று நினைவு கூர்ந்தார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான இரண்டாம் நாள் விவாதத்தின் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
ඇයි අපේ බුද්ධි අංශ නිහඬ වුණේ?
எமது புலனாய்வு பிரிவு ஏன் அமைதியானது? தாக்குதலை நடத்துவதற்கான சூழலை புலனாய்வு பிரிவை ஏற்படுத்தி கொடுத்தது. நிலந்த ஜெயவர்தனவுக்கு இந்தியாவிலிருந்து தகவல் வழங்கப்பட்டது. அவரது தொலைபேசியில் உள்ள சகல தரவுகளும் அளிக்கப்பட்டன. ஏன் தரவுகள் அளிக்கப்பட்டன? அந்த தொலைபேசியை பயன்படுத்தி அவர் சிலருக்கு அந்த தகவலை பகிர்ந்திருக்க முடியும். அது தொடர்பில் எமக்கு தெரியாது. ஒன்று, அவரது தகவல்களை மறைத்து தாக்குதல் நடத்துவதற்கான சூழல் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டது. தாக்குதல் நடத்தப்பட்ட சில தினங்களில் கட்டுவாப்பிட்டியவுக்கு சென்ற கோட்டாபய ராஜபக்ச நாட்டில் பாதுகாப்பு இல்லை என கூறினார். எனவே நான் தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்துகின்றேன், அதற்காக மக்கள் ஆணையை எனக்கு வழங்குங்கள் என தெரிவித்தார். அந்த சந்தர்ப்பத்தில் கோட்டாபய ராஜபக்ச அமெரிக்காவுக்கு கடிதம் ஒன்றையும் அனுப்பினார். சஹ்ரானோடு 1.5 வருடங்கள் தொடர்பில் இருந்த ஒருவரின் தொலைபேசி IP இலக்கத்தை FBI அந்த சந்தர்ப்பத்தில் அவருக்கு வழங்கியது. அவரது பெயர் கலீல். அவர் புலனாய்வு பிரிவின் அதிகாரி. அந்த புலனாய்வு அதிகாரியை கைது செய்யுமாறு நல்லாட்சி அரசாங்கத்தில் ஷானி சில்வா இராணுவத்துக்கு பணிப்புரை விடுத்தார். எனினும் அவர் கைது செய்யப்படவில்லை, விசாரணைக்குட்படுத்தப்படவும் இல்லை. அவரை கைது செய்திருக்கும் பட்சத்தில் சஹ்ரானை அடையாளம் கண்டிருக்க முடியும்.
அந்த இடத்திலேயே பிரச்சனை இருக்கிறது. சம்பவம் எவ்வாறு நடைபெற்றது என்பதை கலிலே அறிவார். முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவும் இந்த சபையில் இருக்கின்றார். அவருக்கு எந்த தகவலும் பகிரப்படவில்லை என அவர் தொடர்ச்சியாக கூறி வந்தார். அவர் வெளிக்கொணர்ந்த விடயங்களுக்கு அமைய ஏதேனும் ஒரு விடயத்தை பாராளுமன்றத்துக்கு வழங்குவார் என நாம் எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம். தாக்குதல் தொடர்பில் தனக்கு எதுவும் தெரியாது என்று அவர் கூறி வருகிறார். தற்போது அவரது கூற்றை ஏற்றுக்கொள்ளும் நிலைமைக்கு நாம் தள்ளப்பட்டுள்ளோம். அதன் காரணமாகவே நிலந்த ஜெயவர்தனவின் தொலைபேசி தரவுகள் அளிக்கப்பட்டன. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் சாபத்தினாலேயே முன்னாள் ஜனாதிபதிக்கு வெளியேற வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. பிரதமரும் ராஜினாமா செய்தார். அமைச்சரவையும் ராஜினாமா செய்தது. நாடு வங்குரோத்து நிலையை அடைந்தது. அரகல போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. அது ஒரு சாபம் இல்லையா?
අරගලයක් ආවා. මේ සාපයක් නෙවෙයිද?
இதேவேளை இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் இன்றைய விவாதத்தின் போது சில விடயங்களை வெளிப்படுத்தினார்.
මේ 2019 ගෝඨාභය රාජපක්ෂගේ මැතිවරණයට පෙර රට අස්ථාවර වෙලා රට තුළ අස්ථාවර තත්ත්වයක් තුලින් රාජ්‍ය බලයට එන්න ගෝඨාභය රාජපක්ෂට පාස්කු ප්‍රහාරය අවශ්‍ය වුණා වගේ 2008 නැගෙනහිර පළාත් සභාවට පෙර පිල්ලයන්ට සහ එවකට හිටපු ඒ දිස්ත්‍රික්කයේ ඉන්න දේශපාලඥයන්ට රාජපක්ෂ ආණ්ඩුවක් පිහිටවීමට යම් යම් ක්‍රමයක් අවශ්‍ය වුණා.
2019ஆம் ஆண்டு கோட்டாபய ராஜபக்ச தேர்தலுக்கு முன்னர் நாட்டில் ஸ்திரமற்ற தன்மையை ஏற்படுத்தி அரசு அதிகாரத்திற்கு வருவதற்கு கோட்டாபய ராஜபக்சவிற்கு உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தேவைப்பட்டதை போன்று 2008ஆம் ஆண்டு கிழக்கு மாகாண தேர்தலுக்கு முன்னர் பிள்ளையான் மற்றும் அங்கிருந்த அரசியல்வாதிகளுக்கு ராஜபக்ச ஆட்சியை ஸ்தாபிக்க ஒரு முறை தேவைப்பட்டது.
මේක ටෙස්ට් මඩකලපුවේ ටෙස්ට් කරපු එකක්, නැගෙනහිර පළාතේ ටෙස්ට් කරපු එකක් තමයි මුළු ලංකාව තුළ දියත් කරේ.
கிழக்கு மாகாணத்தில் பரீட்சித்த ஒரு விடயத்தையே முழு இலங்கையிலும் செயற்படுத்தினர்.
2008 ශාන්තන් කියන පුද්ගලයෙක් TMVP කියන මේ පක්ෂේ සමාජිකයෙක් 2008 මහා දවල් සපත්තු කඩයක් අස්සේ මුස්ලිම්ද දන්නේ මුස්ලිම් කියලා හඳුන්වන දෙන පුද්ගලයන් දෙදෙනෙක් විසින් මහා දවල් වෙඩි තියලා ඝාතනය කරනවා.
2008ஆம் ஆண்டு சாந்தன் என்பவர் TMVP கட்சியின் உறுப்பினர். பகல் வேளையில் சப்பாத்து கடையொன்றுக்குள் முஸ்லிமா என்று தெரியாது முஸ்லிம் என அறிமுகப்படுத்திக் கொள்ளும் இருவரால் பகல் வேளையில் சுட்டுக் கொலை செய்யப்பட்டார்.
ඒකේ එක්කෙනෙක්ගේ නම හුසේන්, අනිත් එක්කෙනාගේ නම මම කලින් කියපු පොලිස් ෆායිස්.
அவர்களில் ஒருவரின் பெயர் உசைன், மற்றையவர் போலீஸ் ஃபாயிஸ்.
මේ අර ඉමානිය නෙන්ජංගල් කියන එක හදපු එක්කෙනා තමයි පොලිස් ෆායිස්.
2008ஆம் ஆண்டு சாந்தன் என்பவரை பகல் வேளையில் கொலை செய்த பின்னர் ஒரு வாரத்துக்குள் தமிழ் குழு ஒன்று சென்று காத்தான்குடியில் 13 பேரை கொலை செய்தனர்.
මම දැන් බ්‍රිතාන්‍යයේ ඉන්නවා කෙනෙක්. මේ පුද්ගලයන් දෙදෙනාම තමයි මහදවල් මේ වෙඩි ප්‍රහාරයට සම්බන්ධ වුණේ. මේ 2008 මේ ශාන්තන් කියන පුද්ගලයාව මහදවල් ඝාතනය කිරීමෙන් පස්සේ සතියක් ඇතුළත දෙමළ කණ්ඩායමක් ගිහිල්ලා කාතාන්කුඩි ඇතුළේ 13ක් මරනවා.
இதன் காரணமாக காத்தான்குடியில் ஸ்திரமற்ற நிலைமை உருவானது. போலீஸ் ஃபாயிஸ் என்பவர் ட்ரிப்போலி பிளாட்டூனுடன் தொடர்புடைய ஒருவர்.
මෙන්න මේකෙන් ඇති වුණා රටේ ඒ කාතාන්කුඩි නැගෙනහිර පළාතේ අස්ථාවර තත්ත්වයක් ඇති වුණා.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலான தகவல்கள் வெளியான பின்னர் பல தகவல்கள் வெளியாகின.
මේ පොලිස් ෆායිස් කියන කෙනා ට්‍රිපල් ප්ලටූන් එක්ක සම්බන්ධ පුද්ගලයෙක්.
பிள்ளையானை சிறையிலிருந்து விடுதலை செய்வதற்கு பல விடயங்கள் காரணமாகின.
එතනින් පස්සේ මේ වෙනකොට මේ පාස්කු ප්‍රහාරය පිළිබඳ කතා එළියට ආවන් පස්සේ, කතා බහ එළියට ආවන් පස්සේ අපිට විශාල තොරතුරු රාශියක් ආවා.
அவர் சிறையிலிருந்து கொண்டு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பதவியை வைத்துக் கொண்டு கூட்டங்களில் கலந்து கொள்ள வந்தார்.
මේ පිල්ලියන් කියන පුද්ගලයාව හිරේ ඉඳලා එයා නිදහස් කරන්න හේතු වුණේ මොකද එයා හිරේ ඉඳන් DCC chairman තනතුර අරගෙන එයා ආවා දිස්ත්‍රික් සම්බන්ධන කමිටු රැස්වීම වලට.
பிணை வழங்கப்பட்ட பின்னர் அல்ல, சிறையில் இருக்கும் போதே வந்தார். பிள்ளையான் வாய் திறந்தால் அனைவருக்கும் பிரச்சனை ஏற்பட்டுவிடும் என அச்சமடைந்தனர்.
මේ හැම අදහස් නෑ හිරේ ඉන්න ගමන්.
2018ஆம் ஆண்டு வவுணத்தீவில் 2 போலீஸ் உத்தியோகத்தர்கள் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் புலனாய்வு பிரிவினர் தயாரித்த அறிக்கை தொடர்பில் புலனாய்வு பிரிவின் உத்தியோகத்தர் ஒருவர் என்னை சந்தித்து விளக்கினார்.
ඇයි බය වුනේ? පිල්ලියන් කට ඇරියොත් එහෙම ඔක්කොමලටම ප්‍රශ්නයක් වෙයි කියලා බය වුණා. 2018 දී අර වවුනදීව වල පොලිසියේ දෙන්නෙක් ඝාතනය කරපු එක පිළිබඳව රිපෝට් එක ඉන්ටෙලිජන්ස් හරියට ලියපු රිපෝට් එක පිළිබඳව ඉන්ටෙලිජන්ස් ඔෆිසර් කෙනෙක් මාව ඇවිල්ලා හම්බුණා.
நான் இதனை கூறினேன். எனினும் அவர் புலனாய்வு அறிக்கையை நீக்கிவிட்டதாக அவர் கூறினார்.
එයා කිව්වා අපි මේක කිව්වා. හැබැයි අපේ ඉන්ටෙලිජන්ස් රිපෝට් එක අයින් කරා.
2019ஆம் ஆண்டு தாழங்குடாவில் சஹ்ரானின் தாக்குதலுக்கு முன்னர் இடம்பெற்ற தாக்குதல் தொடர்பில் நாம் கூறினோம்.
2019 තාලංගුඩාවල ඒ සහරාන්ගේ ප්‍රහාරයට කලින් සිදුවෙච්ච ප්‍රහාරය ගැන අපි කිව්වා.
அந்த புலனாய்வு அறிக்கையை மறைத்தனர்.
ඒ ඉන්ටෙලිජන්ස් රිපෝට් එක වසන් කරා. මං ගාව තියෙනවා මම මේ දැන් 2008 මේ ශාන්තන් කියන පුද්ගලයාව මඩකලපේ ඝාතනයට ලක් කරපු හුසේන් කියන පුද්ගලයාගේ දැන් නම රවේන්ද්‍රන් කුගන්.
2008ஆம் ஆண்டு மட்டக்களப்பில் சாந்தன் என்பவரை கொலை செய்த உசைன் என்பவரின் தற்போதைய பெயர் ரவேந்திரன் குகன். இங்கு அவரது அடையாள அட்டை இலக்கம் உள்ளது.
මෙන්න තියෙනවා එයාගේ අයිඩෙන්ටි කාඩ් නම්බරය.
உசைன் என்று இருந்தவர் இன்று ரவேந்திரன் குகன்.
දැන් එයා හුසේන් කියලා හිටපු එක්කෙනා දැන් අද රවේන්ද්‍රන් කුගන්.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் சர்வதேச விசாரணை நடத்தினால் தகவல் வழங்க அவர்கள் தயாராக இருந்தனர்.
මෙන්න මේ කට්ටිය මැති වෙලා හිටියා එළියට ඇවිල්ලා තොරතුරු දෙන්න මේ පාස්කු ප්‍රහාරය පිළිබඳ ජාත්‍යන්තර පරීක්ෂණයක් තිබ්බොත්.
எனினும் தற்போது அவர்கள் அனைவரையும் மறைத்து வைத்துள்ளனர்.
Honorable member, time is up. I am winding up. හැබැයි මේ වෙනකොට ඒගොල්ලන් ඔක්කොම යටපත් කරලා තියෙන්නේ.
இஸ்லாம் ஒருபோதும் கொலை கலாச்சாரத்தை ஊக்குவிக்கும் மார்க்கம் கிடையாது. அடிப்படைவாத சித்தாந்தங்களை பின்பற்றி பிளவுகளையும் குழப்பங்களையும் ஏற்படுத்தி கொண்டிருந்த ஒரு குழுவினரை இவர்கள் தொடர்பில் எமது பிரதேச மக்கள் விழிப்படைந்து அவர்களை ஆரம்பத்திலேயே அடையாளம் கண்டு புறக்கணித்தது மாத்திரமல்ல, அவர்களை அடையாளம் காட்டி நடவடிக்கை எடுங்கள் என்று கூட பல முறை சொன்ன போதிலும் உங்களுக்கு தெரியும், அவர்களை ஏதோ ஒரு காரணத்தினால் அவர்கள் விட்டு கொண்டிருந்தார்கள். எனவே அவ்வாறான நிலையிலேதான் தற்போது வெளியாகி உள்ள பல தகவல்களை கொண்டு பார்க்கும் பொழுது அவர்களை அடையாளம் கண்ட சில தீய சக்திகள் சிறுபான்மை சமூகங்களை குழப்பி குளிர்காயவும் அதனூடாக தமது அற்ப அரசியல் சுய இலாப நலனுக்காக பகடைக்காயாக பயன்படுத்த முனைந்திருக்கின்றனர் என்பதும் இப்போது கண்கூடாக காணப்படுகிறது. இது வேதனைக்குரிய விடயமாகும்.